சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலின் உளவு அமைப்பு தலைமையகம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட சேதங்கள் இழப்புகள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை, இஸ்ரேலிய புரட்சிகர காவலர் படையின் மூத்த தளபதி அறிவிப்பு, தாக்குதலில் ஈரானின் உயர் ராணுவ ஜெனரல் கொல்லப்பட்டார், இஸ்ரேல் அறிவிப்பு, சதாம் ஹுசேன் போல ஹமேனியும் முடிவடைவார், இஸ்ரேல் ஹார்ட்ஸ் எச்சரிக்கை, இஸ்ரேலை அமெரிக்கா கட்டுப்படுத்த தவறினால் இன்னும் வேதனையான பதில் ஏற்படும், ஈரான் எச்சரிக்கை, ஈரானுக்கு ஆயுத சப்ளை செய்யும் சீனா, ரகசியமாக தரையிறங்கும் சரக்கு விமானங்கள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேல் ஈரான் சண்டை ஐந்தாவது நாளை எட்டியிருக்கும் நிலையில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் தலைமையகம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலிய ஊடகம் வெளியிட்டிருக்கின்ற தகவலில், நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் நகரில் அமைந்திருக்கும் மொசாத் தலைமையகம் மீது ஈரான் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அப்பகுதியே கரும்புகை சூழப்பட்டிருப்பதாகவும் மக்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் தரப்பில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் தொடங்கியிருப்பதாகவும் இது இதற்கு முந்தைய தாக்குதல்களை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மோசமானதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் மத்திய தரைக்கடல் பகுதிகள் மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் அலுவலகங்கள் அமைந்திருக்கும் பகுதிகளில் தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் தெரிவிக்கிறது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான தாக்குதல் ஐந்தாவது நாளாக செவ்வாய்க்கிழமையும் நீடிக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயான தாக்குதல் தொடர்கின்ற நிலையில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்தும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருந்தும் மக்கள் வெளியேற வேண்டும் என்று இரண்டு நாடுகளுமே பரஸ்பர எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஈரானின் அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களால் தமக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கருதிய இஸ்ரேல் ஈரான் மீது operation rising lion என்ற பெயரில் கடந்த வாரம் தாக்குதலை தொடங்கியது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்ற ஈரான் தற்போது இஸ்ரேலின் உளவுத்துறை தலைமையகமான மொசாட்டை தாக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த நிலையில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 மூலம் இஸ்ரேலின் ஆட்சிக்கு ஏற்பட்ட சேதம் இஸ்ரேலிய ஆட்சி எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமாக இருப்பதாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் மூத்த தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். எதிரியின் ஆரம்ப தாக்குதலுக்கு சுமார் 20 மணி நேரத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆட்சி தற்காப்பு தயார் நிலையின் உச்சத்தில் இருந்தபோது ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 நடத்தப்பட்டது. ஈரானின் சாத்தியமான பதிலை எதிர்பார்த்து அவர்கள் தங்கள் அனைத்து வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் செயல்படுத்தினார்கள். அதே நேரம் அண்டை நாடுகளின் மீது வான்வெளி கட்டுப்பாட்டையும் கூட அவர்கள் பெற்றார்கள் என்றும் அரசியல் விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் பிரிகேடியர் ஜெனரல் ஜடோல்லா ஜவானி தெரிவித்திருக்கிறார். இந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகளின் பன்முகத்தன்மையை ஜவானி எடுத்துரைத்திருக்கிறார். நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு கூடுதலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பிரதேசங்களின் வான்வெளியில் அராஷ் போன்ற புதிய ட்ரோன்களை வெற்றிகரமாக நிலைநிறுத்தி இருக்கிறோம் என்பதையும் அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் உறுதிப்படுத்துகின்றன என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் இதற்கு முன் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு துல்லியமாக பயன்படுத்தப்பட்ட இந்த ஏவுகணைகள் எதிரியை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த நடவடிக்கை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் இஸ்ரேலிய அதிகாரிகளும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தது என்று தெரிவித்திருக்கிறார். ஈரான் தன்னுடைய தியாகிகள் மற்றும் காயமடைந்தவர்களின் படங்களையும் செய்திகளையும் வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டாலும் சியோனிச ஆட்சி, ராணுவ அறிக்கைகள், உளவுத்துறை நிறுவன அறிவிப்புகள் மற்றும் ஆவணங்களை தடுக்க பொதுமக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை கூட நாடியிருக்கிறது. இவை அனைத்தும் சேதம், அழிவு மற்றும் உயிரிழப்புகளின் உண்மையான அளவை மறைக்கும் முயற்சியாகும் என்று தெரிவித்திருக்கிறார். ஆயினும் கூட இந்த நடவடிக்கையின் மிகப்பெரிய நோக்கம் காரணமாக அவர்கள் தங்கள் சொந்த பொதுமக்களுக்கும் வரையறுக்கப்பட்ட அறிக்கைகளை வெளியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்றும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஈரான் ராணுவத்தின் முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்து வருகிறது. அதன்படி ஈரானின் முக்கிய ராணுவ தளபதி கொல்லப்பட்டதாக தற்போது இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. கட்டாம் அல் அன்பியா மத்திய தலைமையகத்தின் தலைவராக சில நாட்களுக்கு முன்னர் ஜெனரல் அலி சத்மானி நியமிக்கப்பட்டார். இவர்தான் தற்போது இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் ஈரான் உடனடியாக சத்மானி கொல்லப்பட்டதை உறுதி செய்யவில்லை. இவர் ஈரானின் துணை புரட்சிகர காவலர் படையின் ஜெனரலாக இருந்தவர். ஜூன் 13ஆம் தேதியன்று இஸ்ரேலிய தாக்குதல்களில் மேஜர் ஜெனரல் ஹோலம் அலி ரசீத் இறந்த பிறகு ஈரானின் உயர்மட்ட ராணுவ தளபதியான கட்டாம் அல் அன்பியா மத்திய தலைமையகத்தின் தலைவராக சத்மானி நியமிக்கப்பட்டார். இஸ்ரேல் விபரித்த துல்லியமான உளவுத்துறை தலைமையிலான தாக்குதலில் கொல்லப்படுவதற்கு முன்பு அவர் சில நாட்கள் மட்டுமே அந்த பொறுப்பில் இருந்தார். 5 நாட்களில் இரண்டாவது முறையாக ஈரானின் போர்க்கால தலைமை தளபதியை IDF கொலை செய்திருக்கிறது என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் கூறியிருக்கிறது. சத்மானியை உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் நெருங்கிய ராணுவ ஆலோசகர் என்றும் புரட்சிகர காவலர் படை மற்றும் வழக்கமான ஆயுத படைகள் இரண்டின் உண்மையான தளபதி என்றும் இஸ்ரேல் ராணுவ படை விவரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் ஈரானின் உச்ச தலைவர் அலி ஹமேனிக்கு சதாம் உசேனுக்கு ஏற்பட்டது போன்ற ஒரு விதி ஏற்படும் என்று சொல்லி எச்சரித்திருப்பதாக அவரது அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது தொடர்ந்து போர்க்குற்றங்களை செய்வதற்கும் ஏவுகணைகளை வீசுவதற்கும் எதிராக ஈரானிய சர்வதிகாரியை நான் எச்சரிக்கிறேன். இஸ்ரேல் அரசுக்கு எதிராக இதே பாதையை தேர்ந்தெடுத்த அண்டை நாடான ஈராக்கின் சர்வதிகாரியின் தலைவிதியை அவர் நினைவில் கொள்வது நல்லது என்று ஹார்ட்ஸ் கூறியிருக்கிறார். 2003ஆம் ஆண்டு ஈராக் மீதான அமெரிக்க படையெடுப்பின் போது தூக்கிலிடப்பட்டு பின்னர் ஒரு பாலைவன குழியில் புதைக்கப்பட்ட ஈராக்கிய வலிமை மிக்க ஹுசைனை குறிப்பிட்டு அவர் ஹமேனிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களில் இஸ்ரேலை அமெரிக்கா கட்டுப்படுத்த தவறினால் ஈரான் இன்னும் தேவையான பதில்களை வழங்கும் என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதல்களை தொடர்ந்து ஈரான் படைகள் விரைவாக தாக்குதல் நடத்திய போது ஈரானின் பழிவாங்கும் திறன் நிரூபிக்கப்பட்டதாகவும் பெசஸ்கியான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுபோன்ற மீறல்கள் மீண்டும் நடந்தால் ஈரானின் பதில் இன்னும் கடுமையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலிய நடவடிக்கைகள் மீதான தங்கள் கட்டுப்பாட்டை ஒப்புக் கொண்டிருப்பதாகவும் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் ஈரான் மீதான எந்த தாக்குதலும் நடக்காது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் பச்சை கொடி இல்லாமல் இதுபோன்ற குற்றச் செயல்கள் நடந்திருக்க முடியாது என்றும் இஸ்ரேலின் சாகச போக்கு தொடர்ந்தால் அது ஈரானிய பதிலடியை மேலும் பலப்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். அச்சுறுத்தல், வற்புறுத்தல் மற்றும் ஆக்கிரமிப்பின் கீழ் பேச்சுவார்த்தை சாத்தியமில்லை என்பதையும் பெசஸ்கியான் தெரிவித்திருப்பதோடு ஈரானின் தற்காப்பு உரிமையையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக இந்த பதற்றத்திற்கு நடுவேதான் சீனாவின் சரக்கு விமானங்கள் ஈரானில் ரகசியமாக தரையிறங்கி இருக்கின்றன. இதனால் சீனாவிலிருந்து ஈரானுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி முக்கியமாக எழுந்திருக்கின்ற நிலையில் அதன் பின்னணி குறித்த முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்போது சீனாவின் சரக்கு விமானங்கள் ஈரானில் தரையிறங்கி இருக்கிறது. இந்த விமானங்கள் ஈரான் வானிலையில் நுழைந்தவுடன் டிரான்ஸ்பாண்டரை ஆஃப் செய்து பயணித்திருக்கிறது. இதுதான் விமானத்தின் நகர்வை கண்காணிக்க உதவும் எலக்ட்ரானிக் டிவைஸ் ஆகும். இதை ஆன் செய்து வைத்திருந்தால் மட்டுமே அந்த விமானத்தின் நகர்வை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் விமானத்தின் நகர்வை மறைக்க அது ஆஃப் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ரகசியமாக சீனா தன்னுடைய விமானங்களை ஈரானில் தரையிறக்கி இருக்கிறது. அதேபோல ஈரான் தன்னுடைய வான்வழி பரப்பை மூடிய நிலையில் சீனாவின் விமானம் அங்கு சென்றிருக்கிறது. இது சீனா ஈரான் இடையேயான ஒருங்கிணைப்பை வழிகாட்டும் வகையில் இருக்கிறது. இதுதான் தற்போது அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் ஈரானுக்கு ஆயுத சப்ளை வழங்க சீனா தன்னுடைய சரக்கு விமானத்தை அனுப்பி வைத்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றன. இதே நேரம் இந்த நடவடிக்கை என்பது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. இது பற்றி ஈரான் மற்றும் சீனா தரப்பிலிருந்து இன்னமும் எந்தவிதமான விளக்கங்களும் அளிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போர் நிலவரம் பற்றிய மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.